நான் திமுக போட மாட்டேன், அந்த குரூப்புக்கும் போட மாட்டேன். என்ன காரணம்னா, ஒரே குடும்பம் கொள்ளாட்சின்னு இருக்கு, சொன்ன வார்த்தை எதுவும் காப்பாத்தல. சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் தரேன்னாரு, தரல. அதே மாதிரி ஆட்சிக்கு வரும்போது எல்லாருக்கும் மகளிர் எல்லாருக்கும் 1000 ரூபாய்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு படிப்படியா அடுக்கிறார், இதுக்கு இருந்தா கிடையாது, அது இருந்தா கிடையாது, அது இருந்தா கிடையாது. சோ அங்கேயே போய் ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவங்க பையனை கொண்டு வந்துட்டாரு. இன்னும் அவங்க பேரன் ரெடி ஆகுறாரு. இப்ப அரசு நிகழ்ச்சியில அவங்க பேரனெல்லாம் கூட்டு வந்து வெட்டியாரு. ஒரு கலெக்டர்ன்றது உயர் பதவி, பெருமையான பதவி. அது எவ்வளவு படிச்சுட்டு ராவு பகலா படிச்சுட்டு வர்றாங்க. அவரை தூக்கி பின்னாடி உட்கார வச்சு udhyanidhiயும் அவங்க ஃப்ரெண்டு வந்து உட்கார்றாங்க. சாரி, inbanidhiயும் அவங்க ஃப்ரெண்டு வந்து உட்கார்றாங்க. இப்ப இப்பயே புரிய, இப்பயே தெரியுது இவங்க என்ன அளவுக்கு பண்ண போறாங்கன்னு தெரியுது. இன்னும் அடுத்த வாட்டம் 5 வருஷம் ஆட்சி கொடுத்தோம்னா தமிழ்நாடு நாடு இது இருக்காது, கருணாநிதி நாடா மாறிடும். கருணாநிதி நாடா மாறிடும். பண்ணிட்டு இருக்காரு. நீங்க உங்க ஒரு பார்வை தானே சொல்றீங்க, எல்லா பார்வைக்கும் ரீச் ஆச்சுன்னா அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? எதுக்கு நீங்க கண்டிஷன் போட்டீங்க? ஓகேங்களா? நீங்க இப்போ எது எது கடையை மூடினீங்களோ அந்தந்த கடையில சாராய கடை திறந்து வச்சுட்டீங்க. 24 மணி நேரம் பார் வருது, 24 மணி நேரம் சரக்கு அடிக்குது. கஞ்சா பழக்கம் ஹெவியா இருக்கு. சின்ன சின்ன பசங்க எல்லாம் கஞ்சா இருக்கு, குரூஸ் கையில எல்லாம் கஞ்சா வந்திருக்கு. நீங்க டைட் பண்ணணும்னு எப்பயோ டைட் பண்ணிருக்கலாம். ஏன் உங்களால டைட் பண்ண முடியல? ஏன் டைட் பண்ண முடியல? போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? முதல்வர் கண்ட்ரோல் தானே இருக்கு. அப்ப ஏன் முதல்வர் போலீஸ் கண்ட்ரோல் பண்ணல? டைட் பண்ணி தான் முடிக்கிறோம்ல, ஏன் அது பண்ணல? அதனால எனக்கு இதை பிடிக்கல. நீங்க நான் நல்லது பண்றேன்னு சொல்றீங்க, சொல்லிக்கிட்ட வேற என்ன சொல்றீங்க. ஏன் இவ்வளவு பேர் குரல் கொடுக்குறாங்க? ஏன் இவ்வளவு ஒரு நாளைக்காவது ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்காம இருக்கா? உங்க ஸ்ட்ரிக்டான பார்வை இருக்கா? போலீஸை நீங்க என்ன கண்ட்ரோல் பண்றீங்க? நாட்டுல தெரிக்க விடணும். அந்த லேடி ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, தெரிக்க விட்டாங்கல்ல. திமுக மாவட்ட செயலாளர் கொண்டாட்டியே ஜெயலலிதா இருக்கும்போது ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங் லேடியா இருந்தாங்க. இன்னைக்கு என்னடா சட்டம் ஒழுங்கு எங்க இருக்குன்னே தெரியல. அதனாலதான் எனக்கு பிடிக்கல. vijay ஓட்டு பிரிப்பாரே தவிர அவரால ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வந்து முதல்ல நான் vijay பார்த்து பர்டிகுலர் ஓப்பனாக கேட்கிறேன். நாங்க உங்க படத்தை 190 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறோம், புரியுதுங்களா? 410 ரூபா கொடுத்து நாங்க பாப்கார்ன் வாங்குறோம், 90 ரூபா கொடுத்து ஒரு சமோசா வாங்குறோம், ஒரு வாட்டர் பாட்டில் 110 ரூபா கொடுத்து வாங்குறோம், ஒரு கோக் வெளியே விற்கிற கோக் அங்க 100 ரூபாய் ஆகுது. சோ உங்க படத்தை நாங்க வரோம், நாங்க எங்களை நீங்க இப்படி மோசம் பண்றீங்க, பலாயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிச்சு யாருக்கு என்ன பண்ணீங்க? இப்பதான் ஏதோ குழந்தைக்கு செயின் போடுறீங்க, புக் வாங்கி கொடுக்குறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? உங்களை மாதிரி சக கலைஞர் எங்களை விட்டுருங்க, பொதுமக்களை விட்டுருங்க. சக கலைஞர் எவ்வளவு நொந்து நூடுல்ஸ் ஆன கொரோனா நீங்க எப்ப வெளியே வந்தீங்க? கொரோனா எத்தனை ஒரு ரூபாய் கொடுத்தீங்களா? கொரோனா அரசியல் வரணும்னு சொல்றீங்க. உங்க ஆளுக்கு செய்யுங்க, எங்களுக்கு வேணாம், பொதுமக்களுக்கு வேணாங்க. உங்க நடிகனுக்கு கொரோனால செத்தானே, எத்தனை நடிகர் செத்தாங்க, அவங்க என்ன பண்ண? உங்க ரசிகனுக்கு என்ன பண்ண? இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ரசிகன் கொடி கட்டு, வான் கட்டு, பாயாசம், இதெல்லாம் சொல்லிக்கிறீங்க. ரைட்டு, கூட்டணியை பார்த்து பாயாசம் மற்ற கட்சி குறை சொல்றது முன்னாடி நீங்க ஒழுங்கா இருங்க. உங்களுக்கு நாங்க பாக்குறோம்னா எங்க முன்னாடி யார் தலைவர் விஜயகாந்த் நாங்க தேர்ந்தெடுத்தோம்னா அவரு பொதுமக்களுக்கும் நல்லது பண்ணாரு, அவங்க சாப்பிட்டு ஃப்ரீயா சோறு போட்டாரு. இதே பாண்டி பஜார் பேக் சைடு சிவோடு வந்தா மட்டும் சோறு போட வேண்டாம் என்ன இருக்கு, அவர் என்ன சாப்பிடுறாரு அங்க சாப்பிடுறது. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு ஹிஸ்டரி இருக்கா? இந்த எலெக்ஷனோட நீங்க திருப்பி படத்துல நடிக்க போடுவீங்க, இந்த எலெக்ஷனோட போனி ஆக மாட்டீங்க, படத்துல நடிக்க போடுவீங்க, அப்புறம் உங்களுக்கான பேரை காப்பாத்திடுவீங்க, இவ்வளவுதான்.